நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும், நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும். அப்போ முடியாதுன்னு ஒண்ணுமே இல்லைங்க. ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கலாம். இந்த உரத்துக்கு பூக்காத மல்லிச்செடி பூத்து குலுங்கும். மல்லிச்செடிகள் எதுவாக வேணா இருக்கலாம். குண்டு மல்லி, ஊசி மல்லி, முல்லை, இருவாச்சி, எந்த மல்லி செடியா இருந்தாலும் பூக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நான் சொல்ல போற உரத்தை கொடுத்து பாருங்க. உங்க வீட்டு மல்லி செடி கொத்து கொத்தா குண்டு குண்டா கமகமன்னு வாசமா பூக்கும். பூக்காத மல்லி செடிகள் பூக்கிறதுக்கு ஏராளமான உரம் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான உரம் தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த உரத்தை ஜீரோ காஸ்ட்ல வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட் ஆகிற பொருட்களை இருந்து எப்படி ரெடி பண்றது, அந்த உரத்தை செடிக்கு எவ்வளவு கொடுக்கணும், எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும், அந்த உரத்தை கொடுத்த பிறகு மேற்கொண்டு வேற என்ன பராமரிப்புகள் செய்யணும் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா பிடிச்சிருந்தா குட்டியா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. இப்போ பூக்காத மல்லி செடி பூக்காம போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா சிம்பிளா ரெண்டே ரெண்டு காரணம் தாங்க. ஒண்ணு, அந்த மண்ணுக்கு சத்து குறைபாடு இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க ப்ரூன் பண்ண மறந்துருப்பீங்க. இந்த ரெண்டு காரணம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. சூரிய ஒளி இல்லாத மல்லி செடிகள் பூக்காது. சன்லைட் ரொம்ப ரொம்ப அவசியம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இருவாச்சி செடி, இருவாச்சி மல்லின்னு சொல்லுவோம். ரெண்டு அடுக்கு இருக்கிறதுனால இருவாச்சி மல்லின்னு சொல்லுவோம். டபுள் மோக்ரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. சும்மா வாசம் அள்ளுங்க, அந்த ஏரியாவே மணக்கும் இந்த செடி வந்து பூத்துது அப்படின்னா. இந்த மாதிரி பூக்களை பறிக்காம விட்டோம்னா ஃபர்ஸ்ட் அந்த பூ காய ஆரம்பிச்சு நுனி காய ஆரம்பிச்சு அந்த செடியுமே காஞ்சு போயிடும். அதனால அதுக்கு பிறகு அதனுடைய வளர்ச்சி குன்றி போகும், பூக்கள் வரவே வராது. நிழலடியா இருந்தாலும் பூக்கள் வராது. நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா இப்ப அந்த நுனியை நல்லா ப்ரூன் பண்ணி விட்டேங்க. அந்த காஞ்ச பூக்கள் குச்சிகள் எதுவுமே இல்லாம ப்ரூன் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கீழே மண்ணுல ஈரப்பதம் வந்து எப்பயுமே இருக்கணும். ரொம்பவும் தண்ணி கொடுக்கக்கூடாது. ஒரு கப் தண்ணி வந்து நம்ம கொடுக்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு அந்த மேல் மண் ஈரமாகிற அளவுக்கு எப்பயுமே வந்துட்டு ஈரப்பதம் இருக்கணுங்க. மண்ணை கிளறி விடுங்க வாரம் ஒரு முறை, களைச்செடிகளை பிடுங்கி விடுங்க. இந்த பராமரிப்பு மட்டும் செஞ்சா போதுமா அப்படின்னா பத்தாதுங்க. மண்ணுக்கு சத்துக்களும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா மாடி தோட்டம் அப்படிங்கறனால மண்ணுல அந்த க்ரோ பேக்ல இருக்கக்கூடிய மண்ணுல சத்துக்கள் வந்துட்டு நாளடைவுல குறைஞ்சிக்கிட்டே போகும். அதுக்காக தான் இன்னைக்கு நம்ம உரத்தை வந்து கொடுக்க போறோம். உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த செடியை வந்துட்டு நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இப்ப நீங்க பாத்தீங்க.
இந்த மாதிரி ப்ரூன் பண்ணி விட்டுட்டு மண்ணை கிளறி விட்டுட்டு ஈரப்பதத்தை செக் பண்ணி விட்டுட்டு அடுத்து என்ன உரத்தை நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் தினம் தினம் சமையலுக்கு காய்கறி கழிவுகள் எடுக்கிறப்ப வெங்காயத்தால் நான் தனியாக எடுத்து வைப்பேன். அந்த ஆனியன் பீல் அப்படிங்கிறது என்பிகே ரிச் ஒரு வேஸ்டான ஒரு பொருள். நம்ம தூக்கி சாக்கடையில் குப்பையில் போடாமல் அந்த ஆனியன் பீலை சேகரித்து வெயிலில் போட்டு காய வச்சு வைங்க. அதோட எக்ஷல், அதாவது நம்ம டெய்லி ஆம்லேட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய முட்டை ஓடுகளை சேகரித்து வைங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோல், அந்த பழத்தோலையும் நீங்கள் சேகரித்து வைங்க. இந்த எக்ஸல்னு சொல்லக்கூடிய முட்டை ஓடுல கால்சியம் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் செடிகளை பூக்க வைக்கக்கூடிய சக்தி இருக்குது. இப்போ இந்த வெங்காயத்தோல், முட்டை ஓடு, பழத்தோல் மூணையும் நல்லா காய வச்சு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பொடியாக வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா காஞ்சிருந்தது அப்படின்னா பொடி வந்து ரொம்ப அருமையாக நமக்கு வந்து கிடைச்சிரும். இந்த பொடியை அரைக்கிறதுனால மிக்சர் ஜார் வந்துட்டு நல்லா ஷார்ப்பாயிரும் அந்த பிளேடு. ஸோ அதனால் உங்கள் மிக்சி ஜார் வேஸ்ட்டாக போயிருமோ அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இப்போ நமக்கு உரம் ரெடி ஆயிடுச்சு. இந்த உரத்தை கொடுத்தா போதுமா, உடனே பூக்கள் கொத்து கொத்தா வருமா அப்படின்னா இந்த உரத்தை கொடுத்தீங்க அப்படின்னா பூக்கள் மொட்டுக்கள் நல்லா பெருசா வருங்க. இதோட சேர்த்து இன்னொருத்தரையும் நம்ம கொடுக்கணும். இப்போ நம்ம புருன் பண்ணி ஒரு வாரம் ஆகுது பாருங்க, அங்கங்க குட்டி குட்டியா மொட்டுகள் அரும்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த உரத்தை கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு வாரத்திலே பாத்தீங்கன்னா கிளை முழுவதும் அந்த செடி முழுவதும் வந்து இருவாச்சி மொட்டுக்களா இருக்கிறது நீங்க வந்து பார்க்க போறீங்க. ஸோ இப்போ நான் வந்து அந்த உரத்தை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனியன் பீல் என்பிகே ரிச் செடிகளுக்கு தேவையான நுண் சத்துக்களை கொடுக்கும். வாழைப்பழத்தோலோட மக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால அது மண்ணுக்கு என்ன பண்ணும்னா சத்துக்களை உறிஞ்சக்கூடிய சக்தியை கொடுக்கும். அதே மாதிரி முட்டை ஓட்டு தோலும் வந்துட்டு தேவையான கால்சியம் மட்டும் இல்லாமல் செடிகளை பூக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தியை வந்து கொடுக்கும். ஒரு கப் இந்த உரத்தை வந்து எடுத்துக்கோங்க. பெரிய க்ரோ பேக் அப்படிங்கறதுனால இது வந்து நான் ஸ்வீட் பாக்ஸ், இந்த பாக்ஸில் ஒரு கப்பு தான் வந்து கொடுக்க போகிறேன். ஃபர்ஸ்ட் அரை கப்பு எடுத்துட்டு அந்த சைடில் பாதி இடத்துல பள்ளம் தோண்டி வச்சுட்டு அடுத்த பாதியிலையும் வந்துட்டு இந்த உரத்தை வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்த பிறகு மண்ணை லேசாக பறித்து விட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். மேலால் உரத்தை அப்படியே போய் தூவி விட்டுட்டு மூடாக்கு மரம் தூவி விட்டுலாம் வந்துடாதீங்க. கொஞ்சம் பள்ளம் பறித்து இந்த உரத்தை கொடுத்துட்டு திரும்ப அந்த மேல் மண்ணை மூடி விட்டுட்டு நான் ஏற்கனவே காய்ந்த இலைகள்னால மூடாக்கு கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து உரத்தை வச்சு மண்ணை மூடியாச்சு. இதோட முக்கியமான ஒருத்தர் பட்டர் மில்க், அதாவது புளிச்ச மோர். இந்த புளிச்ச மோர்ல பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு செடி பூக்கணும் அப்படின்னாவே வந்துட்டு பாஸ்பரஸ் சத்து வந்துட்டு ரொம்ப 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 அவசியம். ஸோ இந்த உரம் கொடுத்த பிறகு அந்த புளிச்ச மோரை ஒரு 2 கப் வந்துட்டு மேலாப்புட தூவி விடுங்க. நம்ம எப்பெல்லாம் இந்த உரம் கொடுக்குறோமோ மாசத்துக்கு ஒரு முறை கொடுக்கலாம் தாராளமாக, உங்கள் செடி அதிகமாக பூக்கும். உரம் கொடுத்த பிறகு மூடாக்கு போட்டு விட்டுருங்க. வெயில்னால அந்த உரத்துக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. நேராக மண்ணுக்கு சேரணும் அப்படின்னா மண்ணை வந்து வெயில் தெரியாம மூடாக்கு போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி உரம் கொடுத்து பாருங்க, உங்க செடி எப்படி பூக்குதுன்னு அடுத்த வாரம் பாருங்க.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.
என் மனம் என்னவென்று என்னை அன்றி யாருக்கு தெரியும்?